பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
செல்வி, இங்கதான் இருக்கியா? உன்னை தேடி உங்க வீட்டுக்கு போயிருந்தேன். உன் பிள்ளைங்க தான் நீ தோட்டத்துல இருக்கிறதா சொன்னாங்க.
என்ன தேடி வீட்டுக்கு போனியா? என்ன விஷயம் முத்து?
உங்க கால்நடை கொட்டகைய சீர் செய்யணும்னு இது விஷயமா ஆட்கள் இருந்தா சொல்ல சொன்னியா? ஆளை பிடிச்சாச்சி. எப்ப வர சொல்லட்டும்?
அச்சச்சோ, உன்கிட்ட சொல்லலையா புள்ள நானு? கொட்டகைய அருமையா சீரமைச்சாச்சு. மழை வாரதுக்குள்ள இந்த வேலைய பார்க்கணுமில்ல.
அப்படியா? எப்ப முடிஞ்சது? யார் செஞ்சாங்க?
அது ஆயிடுச்சு ஒரு வாரத்துக்கு மேல. பக்கத்து வீட்ல மணி அண்ணன் கொட்டகைக்கு வேலைக்கு ஆட்கள் வந்திருந்தாங்க. அவங்கள வச்சே எங்க கொட்டகையையும் சரி செஞ்சாச்சு. மாட்டு கொட்டகை இப்ப பிரமாதமா இருக்கு. மழை வரும்போது கால்நடைகளை இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்கன்னு மாத்தி மாத்தி கட்டிக்கிட்டு இருக்க வேண்டாம்.
அப்ப சரியான நேரத்துல வேலையை முடிச்சிட்டீங்க போல. ரொம்ப சந்தோஷம். சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
ஒரு 10 நிமிஷம் பொறுப்புள்ள, நானும் வேலைகளை முடிச்சிட்டேன். ரெண்டு பேரும் சேர்ந்தே வீட்டுக்கு போவோம். அதோ அந்த தூக்குச்சட்டியில கேழ்வரகு அடை இருக்கு, எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இரு. இதோ நான் வந்துடுறேன்.
சரியான நேரத்துல சொன்ன புள்ள, நல்ல பசி.
அச்சச்சோ முத்து, அப்படியே பக்கத்துல கஞ்சி இருக்கு பாரு, அதையும் குடிச்சிக்க.
உன் கை பக்குவமே பக்குவம், ரொம்ப ருசியா இருக்கு புள்ள.
அது இருக்கட்டும், ஏன் இப்படி பசியோட ஓடியாரணும்?
பாலை கறந்து முடிச்சிட்டு விற்பனை செய்ய சொல்லி மச்சாங்கிட்ட கொடுத்துட்டு அப்படியே கோழிகளுக்கும் தீவனம் வச்சு புட்டு கையோட அந்த சேதிய உன்கிட்ட சொல்லிடணும்னு ஓடியாந்தேன்.
சரி சரி, சாப்பிடும்போது பேசக்கூடாது, பொறுமையா சாப்பிடு. அந்த கஞ்சியையும் குடிச்சு முடி. முத்து, உனக்கு சேதி தெரியுமா? பால்வளத்துறை பெரிய அளவுல முன்னேறிக்கிட்டு இருக்குதாம். அப்படின்னா கறவை மாடுகளை வச்சிருக்கிற நாமளும் முன்னேற்ற பாதையில போயிட்டு இருக்கோம்னு தானே அர்த்தம்.
இந்த சேதிய கேட்கவே தேனா இனிக்குதே, கொஞ்சம் விரிவாத்தான் சொல்லேன் புள்ள.
கண்டிப்பா. ஆனா நான் சொல்றத விட இவங்க சொல்றத கேளு, உனக்கு விரிவா புரியும். பால் பொருட்கள் உற்பத்தி பொருளாதாரம் பத்தி சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி உதவி பேராசிரியர் DR.B.கார்த்திகேயன் அவங்க சொல்ற விவரங்களை கேளு.
கிராமப்புற மக்களுடைய சமூக பொருளாதார நிலைமைகளை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிப்பது நம்முடைய கால்நடைகளாகும். இந்தியா பரந்த அளவில் மிகப்பெரும் வளங்களை கொண்டுள்ளதோடு மட்டுமில்லாமல் கால்நடைகள் மற்றும் கோழிகளிலும் மிகப்பெரும் எண்ணிக்கையில் கொண்டுள்ளது. சுமார் 303.76 மில்லியன் கால்நடைகள், அவற்றில் பசுக்கள் மட்டுமே 193.46 மில்லியன் மற்றும் எருமைகள் 109.85 மில்லியன் மற்றும் 74.26 மில்லியன் செம்மறியாடுகள் மற்றும் ஆடுகள் 148.8 மில்லியன் ஆடுகள் உள்ளன. உலக அளவில் பால் உற்பத்தியில் இந்தியா தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. கால்நடைகளுடைய உற்பத்தி திறனை அதிகரிக்க அரசால் பல நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டு நடத்தி வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதன் விளைவாக பால் உற்பத்தி ஒவ்வொரு வருடமும் கணிசமாக அதிகரித்து கொண்டே வருகிறது. 2021-22 வெவ்வேறு இனங்களிலிருந்து தேசிய அளவில் நடத்தப்பட்ட ஒரு நாளைக்கு சராசரியாக பால் உற்பத்தி பற்றிய ஆய்வின் முடிவு என்னவென்றால், அயல்நாட்டு மாடுகள் ஒரு நாளைக்கு 11.36 கிலோ பாலையும், கலப்பின மாடுகள் 8.32 கிலோ பாலையும், உள்நாட்டு மாடுகள் 4.07 கிலோ பாலையும் மற்றும் விவரிக்கப்படாத பசுக்கள், அதாவது நான் டிஸ்கிரிப்ட் என்று சொல்லப்படக்கூடிய மாட்டினங்கள் 2.83 கிலோ பாலையும், உள்நாட்டு எருமை 6.62 கிலோ பாலையும் மற்றும் ஆடுகள் மூலமாக 0.47 கிலோ பாலையும் உற்பத்தி செய்கின்றன. இந்த பால் உற்பத்தியில் ஏறக்குறைய 45% உள்நாட்டு எருமைகளால் பங்களிக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து 30% கலப்பின மாடுகள், அதாவது கிராஸ் பிரெட் என்று சொல்லக்கூடிய பசு இனங்களால் பங்களிக்கப்படுகிறது. நாட்டினுடைய மொத்த பால் உற்பத்தியில் 20% உள்நாட்டு மற்றும் நான் டிஸ்கிரிப்ட் என்று சொல்லக்கூடிய பசுக்களின் மூலமாகவே கிடைக்கின்றன. நாடு முழுவதும் உள்ள மொத்த பால் உற்பத்தியில் ஆட்டுப்பாலினுடைய பங்களிப்பு சுமார் 3% மட்டுமே ஆகும். மொத்த பால் உற்பத்தியில் வெளிநாட்டு மாடுகளுடைய பங்களிப்பு 2% ஆகும். ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், ஏறக்குறைய பாதிற்கும் மேற்பட்ட உற்பத்தியானது உள்நாட்டு மற்றும் நான் டிஸ்கிரிப்ட் என்று சொல்லப்படக்கூடிய விளக்கப்படாத எருமை மாடுகளால் மட்டுமே பங்களிக்கப்படுகிறது. 2020 மற்றும் 2021-22 ஆண்டுகளில் பால் உற்பத்தியானது 209.96 மில்லியன் டன்கள் மற்றும் 221.06 மில்லியன் டன்கள். ஆண்டு வளர்ச்சியானது 5.28% ஆகும். ஸோ மொத்த உலக பால் உற்பத்தியில் ஒவ்வொரு வருடமும் 1.34% வளர்ச்சியின் காரணமாக 2020இல் 912.6 மில்லியன் டன்களிலிருந்து 2021இல் 924.8 மில்லியன் டன்களாக அதிகரித்தது. இது வளர்ந்து வரும் மக்கள் தொகைக்கு பால் மற்றும் பால் பொருட்கள் கிடைப்பதில் ஒரு நீடித்த வளர்ச்சியை காட்டுகிறது. மில்லியன் கணக்கான கிராமப்புற குடும்பங்களுக்கு பால் வளம் ஒரு முக்கியமான இரண்டாம் நிலை வருமான ஆதாரமாக மாறியுள்ளது மற்றும் குறிப்பாக பெண்கள் மற்றும் குறு விவசாயிகளுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் வருமானம் ஈட்டும் வாய்ப்புகளை வழங்குவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது நம்மளுடைய பால் வளத்துறையாகும். 2021-22 ஆண்டில் ஒரு நபருக்கு பால் கிடைப்பது ஒரு நாளைக்கு 444 கிராம் என்ற அளவிலே இருந்தது. இது 2021இல் ஒரு நாளைக்கு சுமார் 320 கிராம் என்ற உலக சராசரியை விட அதிகமாகும். நாட்டில் பெரும்பாலான பாலானது சிறு குறு விவசாயிகள் மற்றும் நிலமற்ற தொழிலாளர்களால் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படக்கூடிய பாலில் சுமார் 45% உற்பத்தியாளர் மட்டத்திலேயே உட்கொள்ளப்பட்டு விடுகிறது. அதாவது யார் உற்பத்தி செய்கிறார்களோ, விவசாயிகளோ இல்லை தொழில் முனைவர்களோ, அவர்கள் அளவிலேயே உட்கொள்ளப்படுகிறது. அல்லது கிராமப்புறங்களில் உற்பத்தி செய்யாதவர்களுக்கும் விற்கப்படுகிறது. மீதமுள்ள 54% பாலானது ஆர்கனைஸ்டு செக்டர் என்று சொல்லப்படக்கூடிய ஒழுங்கமைக்கப்பட்ட மற்றும் அமைப்பு சாரா நிறுவனங்கள், அதாவது அன்ஆர்கனைஸ்டு செக்டர், அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. மக்களினுடைய வாங்கும் திறன், மாறிவரும் உணவு பழக்க வழக்கம் மற்றும் வாழ்க்கை முறை, மக்கள் தொகை வளர்ச்சி ஆகியவற்றுக்கு ஏற்ப பால் நுகர்வானது அதிகரித்தே வருகிறது. நமது நாட்டில் சைவ உணவு உண்பவர்களுக்கு பால் மட்டுமே விலங்கு புரதத்தினுடைய ஒரே ஆதாரமாக உள்ளதால் அதிக புரத உணவுகளில் நுகர்வோரினுடைய ஆர்வம் அதிகரித்து கொண்டே வருகிறது. தற்போதைய காலகட்டங்களில் ஒழுங்கமைக்கப்பட்ட சில்லறை சங்கிலி போன்றவற்றின் மூலமாக மக்களுக்கு பால் பொருட்களை பற்றிய விழிப்புணர்வு மற்றும் கிடைக்கும் தன்மை போன்ற காரணிகளும் பால் துறையினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கிய காரணமாக உள்ளன. பால் நுகர்வானது மக்கள் தொகை நாட்டில் கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. NSSO இது ஒரு அரசு சார்ந்த நிறுவனமாகும். இந்த செலவின கணக்கெடுப்பின்படி நாட்டில் முறையே கிராமப்புற மற்றும் நகர்ப்புற மக்களில் சுமார் 78% மற்றும் 85% பேர் பால் நுகர்வதாக அறியப்பட்டுள்ளது. அதாவது கிராமப்புற மக்களை விட நகர்ப்புறங்களில் உள்ளவர்கள் அதிக பால் நுகர்வதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த காரணங்களினால் எதிர்காலத்தில் பால் மற்றும் பால் பொருட்களுடைய தேவையானது தொடர்ந்து உயரும் என்பதை காட்டுகிறது. பால் சந்தையினுடைய மொத்த அளவு சுமார் 2021இல் ரூபாய் 13.17 லட்சம் கோடியாக இருந்தது. சர்வதேச சந்தை பகுப்பாய்வு மற்றும் ஆலோசனை சேவைகள் லிமிடெட் அறிக்கையின்படி கடந்த 15 ஆண்டுகளில் பால் சந்தை ஆண்டுக்கு 15% என்ற அசுர வளர்ச்சியில் சந்தை அளவு 2027க்குள் சுமார் ரூபாய் 30.84 லட்சம் கோடியை தாண்டும். திரவ பால் சந்தையானது லிக்விட் மில்க் கன்சப்ஷன் நாட்டின் மொத்த பால் சந்தையில் பாதியாகும். மொத்த திரவ பால் சந்தையில் கடந்த 3 ஆண்டுகளில் ஒழுங்கமைக்கப்பட்ட துறையின் பங்கு 32% 41% அதிகரித்துள்ளது. 2026ஆம் ஆண்டுக்குள் ஒழுங்கமைக்கப்பட்ட துறையினுடைய பங்கு 54% இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது.
கடந்த 5-6 ஆண்டுகளில் திரவ பாலுக்கான சந்தை 16% அதிகரித்து இருக்கும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. மற்றும் சீஸ், சுவையூட்டப்பட்ட பால், லஸ்ஸி, பால், மோர் மற்றும் ஆர்கானிக் பால் போன்ற பொருட்கள் ஆண்டுக்கு 20% அதிகமாக வளர்ச்சி அடையும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. பன்னீர், நெய், ஐஸ்கிரீம், கோவா, தயிர் போன்ற பாரம்பரிய பால் பொருட்களினுடைய ஆண்டு வளர்ச்சி 11% முதல் 20% வரை இருக்கும். ஸோ அளவை பொறுத்தவரையில் பால் மற்றும் பால் பொருட்களுடைய மொத்த வீட்டு உபயோகம் 16.1 கோடி டன்கள். இது 2030ஆம் ஆண்டுக்குள் 26.7 கோடி டன்னாக உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய பால் தொழில்துறை தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. இதனால் தொழில் முனைவோர் தங்கள் முயற்சியை தொடங்கவும் விரிவுபடுத்தவும் பிரகாசமான வாய்ப்பு உள்ளது.
என்ன பிள்ளை, பால் பொருட்கள் உற்பத்தி பொருளாதாரம் பத்தின விவரங்களை சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி உதவி பேராசிரியர் DR.B.கார்த்திகேயன் அவங்க எம்புட்டு அருமையா எடுத்து சொல்லிட்டாங்கல்ல.
ஆமா, பிரமாதமா எடுத்து சொன்னாங்களே. பால் உற்பத்தி நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு பாரேன்.
மக்கள் தொகையோட தேவைக்கேற்ப பால் தேவையும் அதிகரிக்குதாமே.
பால் சார்ந்த உபப்பொருட்களுக்கும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருக்கு பாரு.
அரசோட செயல் திட்டங்கள், பால் தேவை மற்றும் உற்பத்தியோட புள்ளி விவரங்களை தெள்ள தெளிவா இவங்க எடுத்து சொல்லிட்டாங்க.
செல்வி, நாம தான் இனி விழிப்பா செயல்படணும்.
விழிப்பா செயல்படணுமா? என்ன சொல்ற முத்து?
இம்புட்டு வளர்ச்சி வாய்ப்புகள் இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு நாம எப்படி சும்மா இருக்க முடியும்? கறவை மாடுகளை கண்ணும் கருத்துமா பாத்துக்கணும். அதோட கூடுதலா கறவை மாடுகளை வாங்கி பால் வளத்தையும் நம்ம வளத்தையும் உயர்த்திக்கணும்.
அடே அப்பா, ஒரு புள்ளி வச்சா அத வச்சு ஒரு பெரிய கோலமே போடுற ஆளாச்சே நீ. நீ சொன்ன விஷயத்த நானும் மனசுல போட்டுக்கிற முத்து.
ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. கால்நடைதான் உழவனுக்கு கை கொடுக்குது, கழனியிலே கூட வந்து தோள் கொடுக்குது.
கால்நடைதான் உழவனுக்கு கை கொடுக்குது, கழனியிலே கூட வந்து தோள் கொடுக்குது.
பசித்திருக்கும் வயிறுக்கெல்லாம் பால் கொடுக்குது, பக்குவமாய் கம்பளிக்கும் நூல் கொடுக்குது. பசித்திருக்கும் வயிற்றுக்கெல்லாம் பால் கொடுக்குது, பக்குவமாய் கம்பளிக்கும் நூல் கொடுக்குது.
ஆமமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க. கேளுங்க, கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமா.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான். ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான். அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
வரகு மற்றும் பனிவரகு விதை உற்பத்தி தொழில்நுட்பங்கள். சிறுதானியங்கள் அளவில் சிறுத்தாலும் அவை உள்ளடக்கிய சத்துக்கள் ஏராளம். இவை எதிர்கால ஊட்டச்சத்துமிக்க உணவாக கருதப்படுகிறது. மேலும் சிறுதானியத்தில் புரதம், நார்ச்சத்து, நியாசின், தயமின் ஆகிய வைட்டமின்களும் இரும்புச்சத்து, மெக்னீசியம், கால்சியம் மற்றும் பொட்டாசியம் போன்றவையும் அதிக அளவில் காணப்படுகின்றன. சத்துமிகு சிறுதானிய பயிர்களானது கம்பு, சோளம், கேழ்வரகு, குதிரைவாலி, தினை, வரகு, பனிவரகு மற்றும் சாமையாகும். இவை பெரும்பாலும் ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளில் அதிகம் பயிரிடப்படுகின்றன. மேலும் இந்தியாவில் இவ்வாறு சிறுதானியங்கள் வளர்வதற்கு ஏற்ற சூழல் அமைந்திருக்கின்றது. அத்தோடு சிறுதானிய பயிர் உற்பத்தியில் இந்தியா முதலிடம் பெறுகின்றது. பயிர் உற்பத்திக்கு நல்ல தரமான விதைகளின் பயன்பாடு இன்றியமையாததாகும். தரமான விதையினை விதைப்பிற்கு பயன்படுத்துவதன் மூலம் 15 முதல் 20% உற்பத்தி திறன் அதிகரிக்கப்படுகின்றது.
பயிர் சாகுபடியில் அதிகமான விளைச்சல் பெறுவதற்கு பயன்படுத்துகின்ற இடுபொருட்களில் மிகவும் முக்கியமானது தரமான விதையாகும். அதனால் நாம் விதை உற்பத்தி தொழில்நுட்பங்களை பின்பற்றி தரமான விதையை உற்பத்தி செய்ய வேண்டும். வரகு மற்றும் பனிவரகில் விதை உற்பத்தி பற்றி விரிவாக பார்க்கலாம். வரகு வறட்சியை தாங்கி வளரக்கூடிய மிகச்சிறந்த பயிராகும். இது மிக குறுகிய காலத்தில் குறைந்த அளவு மழைநீரை கொண்டு அதிக விளைச்சலை தரவல்லது. இதன் விதைகள் மிக நீண்ட கால சேமிப்பிற்கு பிறகும் நன்கு முளைக்கும் திறன் கொண்டவை. இத்தானியம் தென்னிந்தியாவிலேயே பெரிதும் பயிரிடப்படுகின்றது. இந்தியாவில் சுமார் 9 லட்சம் ஹெக்டரில் பயிராகி சுமார் 3 லட்சம் டன் தானியம் உற்பத்தி ஆகின்றது. இப்பயிர் சிறுதானியங்கள் உற்பத்தியில் சுமார் 31 விழுக்காடு பங்கு வகிக்கின்றது. இந்தியாவின் ஒரு ஹெக்டரின் சராசரி உற்பத்தி 2774 கிலோ ஆகும். தமிழ்நாட்டில் ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக 1428 கிலோ உற்பத்தியாகிறது. வரகு அரிசி உண்பதால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு, உடல் புண்கள், நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள், இரத்த கொலஸ்ட்ரால் அளவு ஆகியவற்றை முறைப்படுத்துகின்றது. இதனை உட்கொண்டால் உடலை சமநிலையில் வைத்துக் கொள்ளலாம். பனிவரகு இள மஞ்சள் நிற தானியத்தையுடைய புல்வகையைச் சார்ந்த பயிராகும். இது ஒரு புன்செய் தானியமாகும். சிறுதானியங்களில் இது மிகவும் குறைந்த நாட்களில் வளரும் தன்மையுடையது. மேலும் இது குறுகிய கால வயதுடைய வறட்சியை தாங்கி அதிக விளைச்சல் தரவல்லது. இந்த பயிர் அதிக அளவில் ரஷ்யாவில் பயிரிடப்படுகின்றது. இது இமயமலை சரிவிலிருந்து கன்னியாகுமரி வரை பரவலாக பயிரிடப்படுகின்றது. தமிழ்நாட்டில் சுமார் 688 ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்படுகின்றது. இதன் விளைத்திறன் சராசரியாக ஒரு ஹெக்டருக்கு 800 கிலோவாகும். விதை உற்பத்தி தொழில்நுட்பங்களை பற்றி அறிந்து கொள்ளலாம். விதை ரகங்கள்: வரகில் கோ 3, APK 1, ATL 1, பனிவரகில் கோ PV 5. 8 முதல் 10 கிலோ விதைகள் ஒரு ஹெக்டருக்கு போதுமானது. விதை மூலம் பரவும் நோய்களை கட்டுப்படுத்த 30 கிலோ விதைக்கு 2 கிராம் கார்பன்டாசிம் அல்லது 10 கிராம் சூடோமோனாஸ் கலந்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். அசோஸ்பைரிலம் 600 கிராம் மற்றும் 600 கிராம் பாஸ்போபாக்டீரியா அல்லது 600 கிராம் அசோஃபாஸ் நுண்ணுயிர் உரங்களை ஒரு ஹெக்டருக்கு தேவையான விதையுடன் கலந்து விதை நேர்த்தி செய்து விதைக்க வேண்டும். நிலத்தேர்வு மற்றும் உர நிர்வாகம் மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. நல்ல வடிகால் வசதியுடைய வளமான நிலத்தை விதை உற்பத்தி செய்ய தேர்வு செய்ய வேண்டும். தேர்வு செய்யப்பட்ட நிலத்தில் முந்தைய பருவத்தில் அதே பயிர் பயிரிடப்பட்டிருக்க கூடாது. பிரதான வயலை நன்கு உழுது ஒரு ஹெக்டருக்கு 12.5 டன் நன்கு மக்கிய தொழு உரம் இட வேண்டும். தொழு உரத்துடன் 10 பொட்டலங்கள் அசோஸ்பைரிலம் மற்றும் 10 பொட்டலங்கள் பாஸ்போபாக்டீரியா ஆகிய உயிர் உரங்களை இட வேண்டும்.
மண் பரிசோதனை செய்யாவிட்டால் பரிந்துரைக்கப்பட்ட அளவான ஹெக்டருக்கு 40:20:20 என்ற அளவில் தழைமணி மற்றும் சாம்பல் சத்துக்களை இட வேண்டும். விதைக்கும் போதே அடியுரமாக மணிச்சத்து முழுவதுமாக இட வேண்டும். இன தூய்மையை பராமரிக்க நாம் பயிர் விலகு தூரம் பின்பற்ற வேண்டும். ஆதார விதை மற்றும் சான்று விதை உற்பத்திக்கு 3 மீட்டர் பயிர் விலகு தூரம் இருக்க வேண்டும். இதன் மூலம் பிற ரகங்களின் இனக்கலப்பை தவிர்க்கலாம். விதைத்தவுடன் களைக்கொல்லியினை தெளித்து மீண்டும் பூப்பிற்கு முன் ஒரு கைகளை எடுத்து களைகளை அகற்ற வேண்டும். களை எடுத்தவுடன் வரிசைக்கு வரிசை 22.5 சென்டிமீட்டர் மற்றும் செடிக்கு 10 சென்டிமீட்டர் இடைவெளியில் பயிர்களை களைக்க வேண்டும். பயிர் செய்த ரகத்தை தவிர மற்ற கலப்புச் செடிகளை நீக்க வேண்டும். இதன் மூலம் குறிப்பிட்ட ரகத்தின் இன தூய்மையை பாதுகாக்கலாம். பொதுவாக 3 நிலைகளில் முறையே பூப்பதற்கு முன்பு, பூ பூக்கும் மற்றும் மணி பிடிக்கும் தருவாயில் அறுவடைக்கு முன் கலவன் நீக்குதல் வேண்டும். வரகு மற்றும் பனிவரகு நன்கு வளர்வதற்கு 300 முதல் 350 மில்லி மீட்டர் மழை அளவு தேவைப்படுகின்றது. வளர்ச்சி பருவங்களில் கட்டாயமாக ஈரப்பதம் இருக்க வேண்டும். கதிர்கள் நன்கு காய்ந்து முற்றிய பிறகு அறுவடை செய்ய வேண்டும். கதிர்களை காய வைத்து அடித்து தானியங்களை பிரித்தெடுக்க வேண்டும். பிறகு 12% ஈரப்பதத்திற்கு காய வைக்க வேண்டும். விதைகளை விதை சுத்திகரிப்பு இயந்திரத்தின் மூலம் தரம் பிரிக்க வேண்டும். 1 கிலோ விதைக்கு 2 கிராம் கார்பன்டாசிம் கலந்து சுத்தமான துணிப்பைகளில் விதைகளை சேமிக்க வேண்டும். வரகு ஒரு ஹெக்டருக்கு 8 முதல் 16 குவிண்டால் கிடைக்கும். பனிவரகு ஒரு ஹெக்டருக்கு 10 முதல் 20 குவிண்டால் கிடைக்கும். விவசாயிகள் வரகு மற்றும் பனிவரகில் இந்த விதை உற்பத்தி தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். எலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா எடைவெளியும் 6க்கு 6 மீட்டருமே விட்டா. எலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா எடைவெளியும் 6க்கு 6 மீட்டருமே விட்டா. 8ஆம் வருஷத்தில் மரமும் காய்க்குது, இப்ப புரிஞ்சுதா விவரம் தெரிஞ்சுதா. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
மருத்துவ தாவரங்களில் நோய் மேலாண்மை. மருத்துவ பயிர்களில் ஏற்படும் முக்கிய நோய்கள் மற்றும் அவற்றின் மேலாண்மை முறைகளை பற்றி பார்ப்போம். துளசி. இதில் வாடல் நோய் ஏற்பட்டால் அதற்கான அறிகுறிகள் என்னென்ன? இலைகள் மஞ்சள் நிறமடைந்து தண்டு மீது பழுப்பு நிற புள்ளிகள் மற்றும் கோடுகள் காணப்படும். பாதிக்கப்பட்ட பயிர்கள் வளர்ச்சி குன்றி வாடிவிடும். தண்டுகளின் உட்பகுதி பழுப்பு நிறத்துடன் காணப்படும். இறுதியாக பாதிக்கப்பட்ட பயிர்களில் இலை உதிர்தல் ஏற்படும். இதற்கான நோய் மேலாண்மை முறைகள்: பாதிக்கப்பட்ட பயிர்களை அழித்து விட வேண்டும். பயிர் சுழற்சி முறையை கடைபிடிக்கலாம். துளசி அல்லது மற்ற புதினா செடிகளை அந்த பகுதியில் 2 முதல் 3 ஆண்டுகள் வரை நடக்கூடாது. சாம்பல் நோய். இதற்கான அறிகுறிகள்: இலைகள் மற்றும் தண்டுகளின் மேற்பரப்பில் வெள்ளை நிற புள்ளிகள் தோன்றும்.
இந்த வெள்ளை நிற புள்ளிகள் ஒன்றாக சேர்ந்து வெள்ளை நிற திட்டுகளாக இலைகளில் காணப்படும். பின் இலை முழுவதும் வெண்மை நிறமாக மாறி இலைகள் பழுப்பு நிறமடைந்து உதிர்ந்துவிடும். நோய் மேலாண்மை முறைகள் என்னென்ன? வேப்ப எண்ணெய் 3% 10 நாட்கள் இடைவெளியில் 2 முறை தெளிக்க வேண்டும். நனையும் கந்தகம் 0.25% மருந்தினை 15 நாட்கள் இடைவெளியில் 2 முறை தெளிக்க வேண்டும். ஆந்தராக்னோஸ் இதற்கான அறிகுறிகள் என்னென்ன? இலைப்புள்ளிகள் பழுப்பு நிறத்திலிருந்து கருப்பு நிறத்தில் மாறி சுற்றி மஞ்சள் ஒளிவட்டத்துடன் காணப்படும். இந்த புள்ளிகள் இலை முழுவதும் பரவி இலைகள் காய்ந்துவிடும். நோய் மேலாண்மை முறைகள்: கார்பன்டாசிம் 0.1% மருந்தினை 15 நாட்கள் இடைவெளியில் 2 முறை தெளிக்க வேண்டும். மஞ்சள் தேமல் நோய். இந்நோய் ஏற்பட்டால் பாதிக்கப்பட்ட இலைகளில் மஞ்சள் மற்றும் பச்சை நிற திட்டுகள் காணப்படும். இலைகளின் அளவு சிறுத்து செடிகளின் வளர்ச்சி குன்றி காணப்படும். நோய் மேலாண்மை முறைகள்: பாதிக்கப்பட்ட செடிகளை அகற்ற வேண்டும். நோய் எதிர்ப்பு திறன் கொண்ட ரகங்களை பயிரிட வேண்டும். நோயற்ற தரமான விதைகளை பயன்படுத்த வேண்டும். நோனி இதில் ஆந்தராக்னோஸ் ஏற்பட்டால் நோயுற்ற இலைகளில் பழுப்பு நிற புள்ளிகள் முதலில் தோன்றும். அதிகமான புள்ளிகள் தோன்றி இலைகளின் ஓரங்கள் கருகி காணப்படும். நோயுற்ற இலைகள் முன்கூடியே உதிரும். நோயின் தாக்கம் செடிகளின் அடர்த்தியான பகுதி மற்றும் அடிப்பகுதிகளில் அதிகம் காணப்படும். இந்நோய்க்கான மேலாண்மை முறைகள்: நோயற்ற விதைகளை பயன்படுத்த வேண்டும். திரம் 4 கிராம் 1 கிலோ விதையில் கலந்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். கார்பன்டாசிம் 0.1% மருந்தினை 15 நாட்கள் இடைவெளியில் 2 முறை தெளிக்க வேண்டும். இதில் வாடல் நோய் ஏற்பட்டால் இலைகள் மஞ்சள் நிறமடைந்து பாதிக்கப்பட்ட செடிகள் வாடி காணப்படும். தண்டின் உட்பகுதி பழுப்பு நிறத்துடன் காணப்படும். இதற்கான மேலாண்மை முறைகள்: அதிகப்படியான நைட்ரஜன் உரங்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். கார்பன்டாசிம் 0.1% மருந்தினை வேர் நனையும்படி மண்ணில் ஊற்ற வேண்டும். கருப்பு கொடி நோய் பாதிக்கப்பட்ட செடிகளில் இலைகளில் நீர் கோர்த்து புள்ளிகள் முதலில் தோன்றும். பின் இவை கருப்பு நிறமாக மாறி இலை முழுவதும் கருப்பாக மாறிவிடும். இலைகளிலிருந்து கருமை நிறம் தண்டுகளில் பரவி தண்டுகள் காய்ந்து காணப்படும். காய்ந்த இலைகள் கருப்பு நிற தண்டுகளில் தொங்கி காணப்படும். பாதிக்கப்பட்ட பழங்கள் கருப்பு நிறத்துடன் சுருங்கி காணப்படும். இந்நோய்க்கான மேலாண்மை முறைகள்: போதுமான வடிகால் வசதியினை செய்ய வேண்டும். பாதிக்கப்பட்ட கிளைகளை அகற்ற வேண்டும். மழைக்காலத்திற்கு முன்பே நோய் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இலை வழியாக உரங்களை தெளிப்பதன் மூலம் பயிரின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தலாம். குளோரி லில்லி இதில் இலை கருகல் நோய் ஏற்பட்டால் ஆரம்பத்தில் இலைகளில் சிறிய வட்ட வடிவ பழுப்பு நிற புள்ளிகள் தோன்றும். பின்னர் புள்ளிகள் வளையங்களுடன் பெரிதாகி இலைகளிலும் பரவி காணப்படும். இதற்கான மேலாண்மை முறைகள்: கார்பன்டாசிம் 0.1% மருந்தினை 15 நாட்கள் இடைவெளியில் 2 முறை தெளிக்க வேண்டும். வேர் மற்றும் கிழங்கு அழுகல் நோய் ஏற்பட்டால் இலைகளில் மஞ்சள் நிற மாற்றம் மற்றும் வேரழுகல் ஆகியவை முக்கிய அறிகுறிகளாகும்.
பாதிக்கப்பட்ட கிழங்குகள் அழுகி காணப்படும். பூஞ்சான வித்துக்கள் தண்டின் அடிப்பகுதியில் கருப்பு நிறத்துடன் காணப்படும். இதற்கான மேலாண்மை முறைகள்: கார்பன்டாசிம் 0.1% மருந்தினை கொண்டு 20 நிமிடங்களுக்கு கிழங்கு நேர்த்தி செய்ய வேண்டும். கார்பன்டாசிம் 0.1% மருந்தினை வேர் நனையும்படி மண்ணில் ஊற்ற வேண்டும். கற்றாழை. இதில் அடித்தண்டு அழுகல் நோய் ஏற்பட்டால் பாதிக்கப்பட்ட கற்றாழை திசுக்கள் கருப்பு அல்லது கரும்பழுப்பு நிறமாக மாறும். குளிர் மற்றும் ஈரமான சூழ்நிலைகள் நோய் தாக்குதலை ஏற்படுத்தி தண்டுகள் அழுகுவதற்கு காரணமாகிறது. கார்பன்டாசிம் 0.1% மருந்தினை வேர் நனையும்படி மண்ணில் ஊற்றுதல் இதற்கான மேலாண்மை முறையாகும். கற்றாழை துரு நோய் ஏற்பட்டால் பூஞ்சைகள் கற்றாழை இலைகளில் கருப்பு அல்லது பழுப்பு நிற வட்ட புள்ளிகளை ஏற்படுத்துகிறது. இதற்கான மேலாண்மை முறைகள்: அதிகப்படியான நீர் பாசனத்தை தவிர்க்க வேண்டும். இதில் ஆந்த்ராக்னோஸ் நோய் ஏற்பட்டால் புள்ளிகள் நீள் வட்ட வடிவில் முதலில் தோன்றும். பின்னர் பழுப்பு நிறத்தில் வெளிர் பழுப்பு மையத்துடன் வட்ட வடிவமாக மாறும். நோய் தீவிரமடையும் போது புள்ளிகள் ஒன்றிணைந்து இலைகள் பழுப்பு நிறமாக மாறும். இதற்கான நிவர்த்தி முறை: கார்பன்டாசிம் 0.1% மருந்தினை 15 நாட்கள் இடைவெளியில் 2 முறை தெளிக்க வேண்டும். பாக்டீரியா மென் அழுகல் நோய். இந்நோய்க்கான அறிகுறிகள்: நோய் பாதிக்கப்பட்ட இலைகளில் நீர் கோர்த்து புள்ளிகள் தோன்றும். பாதிக்கப்பட்ட பகுதி மென்மையான கருப்பு நிறமாக இருக்கும். இலைகளின் உள்ளே வாய்வு உருவாவதால் இலைகள் வீங்கி காணப்படும். பாதிக்கப்பட்ட இலைகள் உட்புறமாக அழுகுவதால் இலைகள் வாடிவிடும். இதற்கான மேலாண்மை முறைகள் என்னென்ன? பாதிக்கப்பட்ட செடிகளை அகற்றுதல், களை எடுக்கும் போது செடிகளுக்கு ஏற்படும் காயங்களை தவிர்த்தல், சரியான வடிகால் வசதி ஏற்படுத்துதல், பயறு வகைகளுடன் பயிர் சுழற்சி செய்தல்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.